தூத்துக்குடி மாநகர் முழுவதும் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. தமிழ் சாலை ரோடு, மட்டக்கடை, பிரையன் நகர், சிதம்பரம் நகர், மீனாட்சிபுரம், கோரம்பலம், தாளமுத்து உள்ளிட்ட இடங்களில் மழை வெளுத்து வாங்கியது. திருவண்ணாமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. சோமாசிபாடி, தண்டராம்பட்டு, கீழ்பெண்ணாத்தூர், தேவனாம்பட்டு, கேக்கலூர், மேக்கலூர் உள்ளிட்ட இடங்களில் பெய்த மழை மண்ணை குளிர்வித்தது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சூளகிரி, பர்கூர், காவிரிப்பட்டினம், ஊத்தங்கரை உள்ளிட்ட இடங்களில் 2 மணி நேரம் மழை கொட்டி தீர்த்தது. ஈரோட்டில் வெளுத்து வாங்கிய மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. கடலூர் மாவட்டத்தில் பெய்த மழையால் தென்பெண்ணையாற்றில் நீர்வரத்து அதிகரித்ததால் ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியது. கனமழையால் நெய்வேலி NLC சுரங்கங்களில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. இதனால் சுரங்கத்தில் நிலக்கரி வெட்டி எடுக்கும் பணியும் பாதிக்கப்பட்டது.
வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. வேலூர் மாவட்டத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. காட்பாடி, லத்தேரி, பொன்னை, வள்ளிமலை, அடுக்கம்பாறை, கணியம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். திருச்சி மாவட்டத்திலும் காலை முதலே கருமேகங்கள் சூழ்ந்து திருச்சி, தென்னூர், உறையூர், ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதேபோன்று விழுப்புரம் மாவட்டத்தில் மேல்மலையனூர், செவலபுரை, மேல்சேரி, தாதிகுளம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் நீர்நிலைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்தது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
குற்றால அருவிகளில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய குற்றாலத்தில் தற்போது இரண்டாம் கட்ட சீசன் களை கட்டியுள்ளது. கார்த்திகை மாத பிறப்பை ஒட்டி குற்றாலத்திற்கு வந்த ஐயப்ப பக்தர்கள் அருவிகளில் குளித்து மகிழ்ந்தனர். இந்நிலையில் மழை காரணமாக திடீரென குற்றாலம் மெயின் அருவி மற்றும் பழைய குற்றாலம் அருவிகளில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது.
இதனையடுத்து பாதுகாப்பு கருதி மெயின் அருவி மற்றும் பழைய குற்றாலம் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. இதனால் ஐயப்ப பக்தர்கள் உள்ளிட்ட சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். எனினும் மிதமான நீர்வரத்து இருப்பதால் புலியருவி, ஐந்தருவியில் மக்கள் குளித்து மகிழ்ந்தனர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் பெய்து வரும் மழையின் காரணமாக திடீர் மண் சரிவு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது. குன்னூரில் பெய்து வரும் தொடர் மழையால் கிளை நூலகம் அமைந்துள்ள பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. மூஞ்சிக்கல், அண்ணாசாலை, ஏரிச்சாலை, அப்சர்வேட்டரி, நாயுடுபுரம், ஆனந்தகிரி, கல்லறைமேடு உள்ளிட்ட நகரின் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. தொடர் மழையால் குற்றால அருவிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பாதுகாப்பு கருதி சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் நகரின் பல்வேறு பகுதிகளில் தாழ்வான சாலையில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து பல்வேறு பகுதிகளில் பெருக்கெடுத்து ஓடியது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே அவ்வப்போது தொடர்ந்து மழை பெய்து வந்த நிலையில் சனிக்கிழமை ஆரணி சுற்றுவட்டார பகுதிகளான கண்ணமங்கலம், சேவூர் ராட்டினமங்கலம், படவேடு, சந்தவாசல், வண்ணங்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்தது. இதனால் ஏரிகள் நிரம்பி வழிந்தன. அரியலூர் மாவட்டத்தில் திடீரென கனமழை பெய்தது. அரியலூர், ஜெயங்கொண்டம், செந்துறை, ஆண்டிமடம், தாப்பழூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது.
தூத்துக்குடியில் வெள்ளிக்கிழமை பெய்த கனமழையால் 22,000 ஏக்கர் உப்பள்ளங்கள் நீரில் மூழ்கி கடல் போல காட்சியளிக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறுமுகநேரி, முத்தையாபுரம், முடுக்குக்காடு, தருவைக்குளம், வேம்பார் உட்பட 25க்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் 22,000 ஏக்கர் பரப்பளவில் உப்பு உற்பத்தி நடைபெறுகிறது. இங்கு ஆண்டுக்கு சராசரியாக 25 லட்சம் டன் உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது.
உப்பு உற்பத்தி தொழிலில் 100 பெரிய நிறுவனங்களும் 400 சிறிய உப்பு உற்பத்தியாளர்களும் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது உப்பு உற்பத்தி முடிவடைந்து உப்பள பணிகளில் ஜிப்சம் எடுக்கும் பணி நடைபெற்று வந்த நிலையில் மழை காரணமாக உப்பளங்கள் நீரில் மூழ்கியுள்ளது. மழைநீர் வற்றி மீண்டும் உப்பு உற்பத்தி தொடங்க ஜனவரி மாதம் ஆகும் என்பதால் உப்பள தொழிலாளர்களுக்கான மழைக்கால நிவாரணத்தை உயர்த்தி வழங்க தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ 5000 மழைக்கால நிவாரணம் இப்போ தீபாவளி ஒட்டி ஏறி இருந்தது எங்களுக்கு. இப்போ ஆனால் இப்போ இருக்கிற விலைவாசி இருக்கிற சூழலில் இந்த 5000 வந்து போதாத சூழல் தான் இருக்குது. அப்போ கூடுதலாக ஒரு 10,000 அந்த மாதிரி ஏற்றுனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
உப்பளங்களை நம்பி நேரடியாக 25,000 தொழிலாளர்களும் மறைமுகமாக 20,000 தொழிலாளர்களும் வேலைவாய்ப்பு பெறுவது குறிப்பிடத்தக்கது.
மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. குமரிக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் பரவலாக 5 நாட்களுக்கு மிதமான மழை நீடிக்கும் என கூறியுள்ளது. மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்பதால் வெயில் குறைவாக இருக்கும் எனவும் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
வந்தே பாரத் ரயிலில் வழங்கப்பட்ட உணவில் வண்டு இருந்ததாக எழுந்த புகாரில் உணவுப் பொட்டலம் விநியோகித்த நிறுவனத்திற்கு 50,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே விளக்கம் அளித்துள்ளது. நேற்று நெல்லையிலிருந்து சென்னை வந்த வந்தே பாரத் ரயிலில் வழங்கப்பட்ட உணவில் சிறிய ரக வண்டு இருப்பதாக பயணி ஒருவர் புகார் அளித்திருந்தார். இதுகுறித்து விளக்கமளித்துள்ள தெற்கு ரயில்வே பிருந்தாவன் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்திலிருந்து உணவு வழங்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. தவறை உறுதி செய்து பயணிகளிடம் மன்னிப்பு கோரப்பட்டதுடன் உணவு விநியோகித்த நிறுவனத்தின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என பயணிகளிடம் முறையாக தெரிவிக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளது. சம்பந்தப்பட்ட பயணிகளுக்கு மாற்று உணவாக திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் உணவு ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டதாக கூறியுள்ள தெற்கு ரயில்வே, அலட்சியமாக செயல்பட்ட உணவு விநியோக ஒப்பந்ததாரருக்கு 50,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக விளக்கமளித்துள்ளது. பயணிகளுக்கு தரமான உணவு வழங்குவதில் உறுதியாக இருப்பதாகவும் உணவின் தரத்தை கண்காணிக்க ரயில்களில் தொடர் ஆய்வுகளை நடத்தி வருவதாகவும் தெற்கு ரயில்வே நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது.
நெல்லையில் திரையரங்கு மீது பெட்ரோல் குண்டு வீசியவர்களை கைது செய்யக்கோரி இந்து முன்னணியினர் முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது. மேலப்பாளையத்தில் உள்ள அலங்கார் திரையரங்கின் மீது அதிகாலையில் அடையாளம் தெரியாத நபர்கள் 3 பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பியோடினர். இதைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்டமாக 2 நபர்கள் பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பியது தெரியவந்துள்ளது. பெட்ரோல் குண்டு வீசியவர்களை கைது செய்யக்கோரி இந்து முன்னணியினர் சம்பந்தப்பட்ட திரையரங்கு முன்பு குவிந்தனர். அப்போது காவல்துறையினருக்கும் இந்து முன்னணியினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்து முன்னணியினர் 8 பேர் கைது செய்யப்பட்டனர். பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவத்தை தொடர்ந்து அலங்கார் திரையரங்கில் 2 காட்சிகள் ரத்து செய்யப்பட்டன.